எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு ஒருவன் இருக்கிறான் உள்ள book back answer பார்க்கலாம். குப்புசாமி நினைத்து கண்ணீர் விட்ட நிகழ்வை எழுதுக. முன்னுரை. அழகிரிசாமியின் ஒருவன் இருக்கிறான் என்ற கதையில் வரும் கதாபாத்திரங்களை கதாபாத்திரமான குப்புசாமியை நினைத்து கண்ணீர் சிந்திய கதை சொல்லின் மனநிலையை உணர்த்தும் கதையை பார்க்கலாம். குப்புசாமி துணையின்றி வாழும் நிலை மிகவும் கொடியது. அவ்வாறு துணையின்றி இருந்த குப்புசாமிக்கு உறவினர் என்று சொல்லிக்கொள்ளும்படி இருந்தவர் தங்கவேலு. தங்கவேலுவின் மனைவிக்கு அக்கா மகன்தான் குப்புசாமி. தகப்பனில்லாத குப்புசாமிக்கு அடைக்கலம் கொடுத்தவர் அவருடைய தாய்மாமன். தீராத வயிற்று வலியால் இருந்த குப்புசாமியை பார்த்து கொள்வது பாரம் என எண்ணியவர் அவரை கைவிட்டு விட்டார். சென்னையில் உள்ள சித்தி வீட்டில் தஞ்சம் புகுந்தான். அவனுக்கு நடைபாதையோ படுக்கை படுக்கையறை ஆனது. கதை சொல்லி அவனை பார் அவனை பார்த்தால் பிடிக்கவில்லை. அவனுடைய மனைவி குப்புசாமியின் மீது இரக்கப்படுகிறாள். திடீரென வயிற்று வலி வந்ததால் அவனை மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆறுமுகத்தின் உதவி. குப்புசாமி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதை அக்கம் பக்கத்து குடித்தனக்காரர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். வீரப்பனும் குப்புசாமியும் நண்பர்கள் ஆவார்கள். ஆறுமுகம் என்பவர் வீரப்பனுக்கு தெரிந்தவர். ஆறுமுகம் சென்னை வருகையறிந்து வீரப்பன் ஒரு கடிதத்தையும் மூன்று ரூபாய் பணத்தையும் கொடுத்தனுப்பினான். ஆறுமுகம் தங்கவேலுவின் வீட்டிற்கு வந்தான். குப்புசாமியை பார்க்க முடியவில்லை. அதனால் பக்கத்து வீட்டுக்காரரான கதை சொல்லிடம் கொடுத்தார். தன் குழந்தைகளுக்காக வாங்கிய பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்றார். வீரப்பனின் கடிதம். வீரப்பன் வீடு கட்டும் மேஸ்திரி வேலை செய்கிறான். குப்புசாமிக்கு நண்பன். அவனுக்கு அவ்வப்போது உதவி செய்வான். குப்புசாமிக்கு உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்தவுடன் மூன்று ரூபாய் கடி மூன்று ரூபாயும் கடிதத்தையும் கொடுத்து அனுப்பினான். கடிதத்தில், நீ இங்கிருந்து போனதில் இருந்து என் உயிர் இங்கில்லை. உன் உடல்நிலை சரியாக வேண்டும் என்று நான் தினமும் இறைவனிடம் வேண்டுகிறேன். உன்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன். அந்த அந்த பணம் உனக்கு பயன்படும் என்றுதான் நான் வராமல் பணத்தை கொடுத்தனுப்பியிருக்கிறேன். நான் உன்னை பார்த்தால்தான் நான் தின்னும் சோறு சோறாக இருக்கும் என்று எழுதியிருந்தார். கதை சொல்பவரின் மனம். ஆறுமுகம் கொடுத்த கடிதத்தை படித்தவர் படித்தார் கதை சொல்பவர். அவருக்கு நிம்மதியோடு இருக்க முடியவில்லை. தன் மனைவியின் எதிரே கண்ணீர் விடவும் வெட்கப்பட்டார். தன் மனைவியிடம் கடிதத்தை கொடுத்துவிட்டு குளியல் குளியல் அறைக்கு சென்று கண்ணீர் விட்டார். மனிதநேயம். துணையே இல்லாத குப்புசாமி, ஆறுமுகம், வீரப்பன் என்ற நட்புறவுகள் தங்களின் மனதின் நே மனித நேயத்தை காட்டுகின்றன. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்பது போல இவர்களைப் போன்று மனிதநேயம் மிக்கவர்களால்தான் உலகம் நிலை பெற்று உள்ளது. முடிவுரை. குப்புசாமியை இழிவாக எண்ணிய கதை சொல்பவர் ஆறுமுகம் வீரப்பனின் செயலைக் கண்டு தன் குற்ற உணர்வை எண்ணி கண்ணீர் சிந்துகிறார். மனைவியுடன் மருத்துவமனைக்கு செல்கிறார். அன்புடன் அனைவரையும் அரவணைப்போம். மனிதநேயம் காப்போம். நன்றி. Please subscribe my channel.